வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கையில் Motorola Edge 60 fusion அப்படின்னு சொல்கிற ஒரு பிராண்டட் மொபைல் இருக்குங்க. அதுவும் கர்வ்டு டிஸ்பிளேல சோனி கேமரா யூஸ் பண்ணது, ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து ஸ்னாப் ட்ராகன் கிடையாது, டைமென்சிட்டி 7400, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சோனியில் லைட்டியா 700C அப்படின்னு சொல்கிற ஒரு கேமரா சிஸ்டமும் இந்த மொபைலில் இருக்குது. மோட்ரோலான்னு சொல்கிறது ஆக்சுவலாக என்னை பொறுத்தவரை பர்சனலாக ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு பிராண்டுன்னு சொல்லுவேங்க. ஏன்னா 90s கிட்ஸுக்கு தெரியும் மோட்ரோலாவோட ஒரு பவர், ஓகேங்களா? அப்போம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோக்கியா மோட்ரோலானா ஒரு தனி ஒரு பவர் மாதிரி. இப்போ தான் பல பிராண்டு வந்து இவங்கெல்லாம் கொஞ்சம் தெரியாத மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ அப்பேற்பட்ட மொபைலுங்க ஏப்ரலில் லான்ச் ஆகிருக்கு. இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது நவம்பரில். ரொம்ப பேரால் ஒரு நல்ல மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுத்த ஒரு மொபைல் இப்போதைக்கு ஒர்த்தாக இருக்கா அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணலாம். தலைவர் வந்து 4 கலரில் வந்து அவைலபிள் இருக்காரு. 8 GB 12 GB வந்து ரேம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 256 GB ஸ்டாண்டர்டாக இருக்கிற ரோம், ஓகேங்களா? ஸ்டோரேஜ் நம்ம வாங்கியிருக்கிறது 8 ஜிபியில் வாங்கியிருக்கோம், ஓகேங்களா? ரேம் வந்து 8 GB, storage வந்து 256 ஜிபி. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு அண்டர், அதாவது ஒரு 20,000 ரூபா பட்ஜெட்டு, ஸோ 20 to 21க்குள்ளே வாங்கலாம்னா தாராளமாக இதை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறத நான் நம்புகிறேன். ஸோ இப்போதைக்கு என்னென்னா இந்த மொபைலை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளவு வந்து நல்லா இருக்குது, ரியல் டைமில் நம்ம எப்போதுமே யூஸ் பண்ண போகிறோம். ஒரு கேமரா எப்படி இருக்குது, பேட்ரி எப்படி இருக்குது, கேமிங்க்கு எப்படி இருக்குது, யூஸ் பண்ண எப்படி இருக்குது, லேக் ஆகுதா, பாசிட்டிவ் நெகட்டிவ், இதில் உள்ளதை பற்றி ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான ரிவ்யூவாக இருக்கும் நம்மளோட சேனலில் வர்ற ரிவ்யூஸ். நம்ம வந்து பல எலக்ட்ரானிக் டிவைஸ் கொடுத்துருக்கோம், எல்லாருக்குமே பிடிக்கும், சரிங்களா அப்படின்னு சொல்கிறத நம்புகிறேன், ஓகேங்களா? மேக்ஸிமம் நம்ம வீடியோஸை வந்து கொஞ்சம் பேர் விரும்பி பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்காக அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற பிராண்ட் தான் இது. ஸோ இப்போதைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ணி என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ சோனி கேமரா, 5500 மெகாம்ஸ் பேட்ரி இருக்குது, 4 வகையான கலர். ஸோ பெட்டரான மொபைல் எனக்கு தெரிஞ்சு, ஓகேங்களா? ஏன்னா இப்போதைக்கு ஒரு 4.4 ரேட்டிங் வாங்கியிருக்கு, 1,00,000 பேருக்கு மேலே வாங்கி, சரிங்களா? அதனால் கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறத நம்புகிறேன். அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க நண்பா. சரி நண்பா, ஜஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிடுவோமா? ஸோ பேக்கிங்கே வேறு லெவலில் இருக்குங்க. எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள், பிளாஸ்டிக் ஃப்ரீ பேக்கிங், ஓகேங்களா? ஸோ அட்ராக்டிவ்ங்க. அது இந்த கலர்னு சொல்கிறது மேக்ஸிமம் எல்லாருக்குமே பிடிக்கும், ஓகேங்களா? ஸோ ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாக்ஸோட ரேட் அண்ட் அதில் உள்ள கண்டென்ட் என்னென்னு காட்டிக்கிறேன். பாக்ஸோட ரேட்டு வந்து 26,000 ரூபா. நமக்கு ஸ்டார்டடாக 21லேருந்து வித்தவுட் ஆஃபர் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ வாங்கும்போது என்ன ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணி வாங்குங்க. 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபா வரையும் சேவ் பண்ணலாம். இப்போதைக்கு நீங்கள் 8 GB variant started வாங்குறீங்கன்னா 21லேருந்து ஆன்லைனில் அவைலபிள் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிள் இருக்குது, வாங்கிக்கிறங்க. அதுக்கப்புறம் அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னு பார்த்துக்கிறங்க, ஓகேங்களா? So mobile phone one number, charger, type C, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிம் இஜெக்ட் பண்ணுற டூல், ஓகேங்களா? அதை தவிர்த்து வேறு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
ஓப்பன் பண்ணிடுவோம். ஓகே, ஓப்பன் பண்ணோன்னே ஃபஸ்ட்டாக நமக்கு ஒரு மெட்டீரியல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் இருக்குது. அப்புறம் உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா? சார்ஜர் இருக்குது. பிளாக் கலர் சூப்பராக இருக்குது, அட்ராக்டிவ். அதுக்கப்புறம் வெறும் பாக்ஸ் தாங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து type C to type C cable. இது யூஎஸ்பிலாம் கிடையாது, டைப் சி தான். Length card type C to type C cable இருக்குது, ஓகேங்களா? ஸோ உள்ளதை பாருங்கள், ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க, அட்ராக்டிவ். 1 மீட்ரு கேபிள், ஓகேங்களா? அது மாதிரி சார்ஜர் பார்த்துக்கிறேங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க நண்பா. அப்படியே சார்ஜரோட ஸ்பெக்கு பார்த்துக்கிறேங்க நண்பா, தெரியுதுங்களா? ஸோ நமக்கு வந்து output 5 volt, 10 amps, 3 amps. So ஆக்சுவலாக இது வந்து ஒரு கன்வெர்டட் சார்ஜர் மாதிரி தான், ஓகேங்களா? ஸோ மேட் இன் இந்தியா, நல்லா இருக்குது, வெயிட்டாக இருக்குது, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே நான் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். நெக்ஸ்ட் இந்த ஒரு பவுச் இருந்துச்சு, ஓகேங்களா? இதில் வந்து கவரேஜ் கொடுத்துருக்காங்களான்னு பார்ப்போம். ஓகே, கவர் கொடுக்கலையே. நார்மலாக கேட்லாக் இருக்குது. அடுத்து வந்து ஒரு சிம் ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு டூல் இருக்குது. அடுத்து வந்து சீலிங் டேப் வந்து ஒரு 5 இருக்குது, ஓகேங்களா? அடுத்து நம்ம மொபைல் எடுத்துடலாமா? ஸோ இப்போதைக்கு இந்த கண்டென்ட் தான், கவர் கொடுக்கல நண்பா, பார்த்துக்கிறேங்க. ஓகே, ஃபைனலாக வந்து மொபைல் ஓப்பன் பண்ணிடுவோமா? தெரியுதுங்களா? ஸோ நைஸ், 360. ஓகே, பா நல்ல ஒரு ஸ்லிம்முங்க. ஆக்சுவலாக ஃபோன் வந்து 180 கிராம் தான். கீழே வந்து நமக்கு சிம்மு போடுறது, டைப் சி, மைக்கு, சைடில் வந்து நமக்கு ஆன் பண்ணுறது அண்ட் வால்யூம் பட்டன் தெரியுதுங்களா? ஸோ ஆன் பண்ணுற பட்டன், வால்யூம், கேமராவை பார்த்துக்கிறேங்க. சோனி லைட்டி அதுலேயே போட்டிருக்கு பாருங்கள், ஓகேங்களா? இது வந்து 50 எம்பி. அதுக்கப்புறம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா வந்து 13. ஃப்ரண்ட் கேமரா நமக்கு 32 எம்பி வருது நண்பா. ஓகே, கர்வ்டு டிஸ்பிளே தெரியுதுங்களா? செம்ம ஸ்லிம்முங்க, நல்லா இருக்குதுங்க ஸ்லிம்மாக. ஓகே, நல்லா இருக்குது. கலர் தான் நான் வந்து ஒரு மாதிரி கிரே கலர் மாதிரி தெரிஞ்சிச்சு. ஒரு வேளை கிரே கலராக இருக்குமோன்னு நினச்சேன். பட் கிரே கலர் மாதிரி இல்லை நண்பா. ஆன் பண்ணிடுவோமா? ஆன் பண்ணிவிட்டு எவ்வளவு செக் பண்ணிடுவோம். ஆண்ட்ராய்ட் 15 ஆன் ஆயிட்டு நண்பா. ஓகே, ஹேண்டியாக சூப்பராக இருக்குப்பா. ஓகே, ஃபோன் நல்லா இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சைடு ஸ்க்ரீன் அண்ட் உள்ளே வந்து நம்ம இழுத்துட்டா இந்த மாதிரி வர்ற மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா?
நான் வேண்டாம்ப்பா. Okay, apps, journal, okay fine. டாப்பில் எடுத்துடுவோம். டாப் வியூ பார்த்துக்கிறேங்க எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? ஸோ டாப் வியூ எப்படி இருக்குன்னுப்பா. கிளாஸியாக இருக்கனால ஒரு மாதிரி கிளார் அடிக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க. பிரைட்னஸ் ஃபுல்லாக தான் இருக்குது. ஓகேங்களா? மைக் ஆக்சஸ், கேமரா ஆக்சஸ் எல்லாமே இருக்குது. செட்டிங்ஸ், ஓகே, பிரைட்னஸ்ஸு, நார்மல் செட்டிங்ஸ்குள்ளே போயிடுவோம். நார்மல் செட்டிங்ஸில் போயிட்டா put phone Motorola Edge 60 fusion 8 GB 4 GB வந்து ரேம் வந்து நம்ம பூஸ்ட். ஓகேவா? ஸோ நம்ம வந்து பூஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம 8 வாங்கியிருக்கோம், 4 தேவைன்னா நம்மளோட ரோமை வந்து ரேமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கேமரா 32 MB 50, display பார்த்துக்கிறங்க 2712 x 1220. Okay, எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டிட்டேன். ஸ்டோரேஜ் வந்து 22 GB use ஆகிருக்குங்க 256 ஜிபியில். ஸோ நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 230 ஜிபி கிட்ட இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வேறு என்ன காட்டணும்? இவ்வளோ காட்டினா போதும். அடுத்து டிவைஸ் டீட்டெயில்ஸும் காட்டிடுறேன். மாடல், ஓகே ஃபைனா. அவ்வளோதான் அபவுட் ஃபோன். மற்றபடி ஏதாவது பேட்ரி 57%. ஓகே, ரொம்ப இனிஷியலாக என்னென்ன காட்டணுமோ நான் காட்டிட்டேன். 22 ஜிபி, எவ்வளோ ஃப்ரீ ஆஃப் ஸ்பேஸு, என்னென்னலாம் யூஸ் ஆகிருக்கு. ஆண்ட்ராய்டு 15 மட்டுமே நமக்கு 17 ஜிபி எடுத்திருக்கு. மற்றபடி எதுவும் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் நல்லா இருக்கா? இப்போதைக்கு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த ரிவ்யூ கொடுக்கலாம். ஓகே, இப்போதைக்கு இதோட நிப்பாட்டிக்கலாம். இனிமேல் நான் ஒவ்வொன்றா யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன்.
நம்ம இப்போதைக்கு ஒவ்வொன்றா ரிவ்யூ போகிறதுக்கு முன்னாடி ஆண்ட்ராய்டு 15ல் தான் வந்துச்சு. ஆன் பண்ணி 16 வந்து அப்டேட் அவைலபிள் இருந்துச்சு நண்பா. அதை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டோம். ஸோ அப்டேட் அவைலபிள் இருந்துச்சுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டாக பேட்டரிக்கு போயிடுவோம். இப்போ பேட்டரி நீங்கள் ஃபுல் சார்ஜ் பண்ணணும்னா கரெக்டாக ஒரு 50% நீங்கள் சார்ஜ் பண்ணணும்னா 25லேருந்து 30 நிமிஷம் ஆகுது. இதுவே ஃபுல் சார்ஜ்னா உங்களுக்கு 50 நிமிஷத்துலேயே ஃபுல் சார்ஜ் ஆயிடுது. ஓகேங்களா? ஸோ டர்போ பவர் தான். 68 வாட் சார்ஜர் இருக்கிறனால சூப்பராக இருக்குது. இப்போவுமே நீங்கள் வந்து ஒரு நார்மலாக ஒரு மொபைல் யூஸ் பண்ணுற பர்சன், ஜஸ்ட் அப்பப்போ நான் எடுப்பேன், ஒரு 10 நிமிஷம் ரீல்ஸ் பார்ப்பேன், இன்ஸ்டா ஓப்பன் பண்ணி யூடியூப் பார்த்து கொஞ்சம் ஷார்ட்ஸ் பார்ப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வச்சுருவேன். ஒரு 20 நிமிஷம் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக 3 to 4% வந்து கம்மியாகுது. ஓகேங்களா? இது வந்து நார்மலாக சும்மா யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு மிடிலான ஒரு பிரைட்னஸ் வச்சு. இதுவே நான் வந்து ஒரு கேமரா ஷூட் பண்ணுறேன், நல்ல ஒரு வெயில் 4K camera shoot பண்ணுறேன்னா ஒரு 20 நிமிஷம் நீங்கள் கண்டினியூவாக கேமரா ஷூட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 3 to 4% வந்து கம்மியாகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து கேமராவுக்கான பேட்ரி வந்து ட்ரெயின் ஆகிற ஸ்டேஜ். இதுவே வந்து நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, ஏன்னா ரீல்ஸுன்னு சொல்கிறது கண்டினியூவாக நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறது. இதுவே ஒரு மூவி பார்க்குறோம், இல்லை லேண்ட்ஸ்கேப்பில் யூடியூப்பில் ஃபுல்லாக வந்து நம்ம ஒரு மூவி வந்து ஒரு 1 மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு 1/2 அன் ஹவர் நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தாலும் 2 to 3% தான் கம்மியாகுது. ஏன்னா கண்டினியூவாக அது பார்க்குறது நம்ம மொபைலை டச்சே பண்ண மாட்டோம். சரிங்களா? பட் என்னென்னா ரீல்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு அதுவே ஒரு 3 to 4% வந்து 20 நிமிஷத்துலேயே ட்ரெயின் ஆகிருது. சரிங்களா? ஸோ ரீல்ஸுக்கும் லாங் டைமாக நம்ம வீடியோ பார்க்குறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து பேட்ரியோட சார்ஜிங், அதாவது ஏறுற டைமிங்காக இருக்கட்டும், ட்ரெயின் ஆகுறது எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். சரிங்களா? அடுத்து நம்ம கேமராவை பார்ப்போம். ஓகேங்களா?
இப்போ வந்து நம்ம என்னென்னா இந்த கேமராவில் 4K 30ல் வந்து ஷூட் பண்ணிக்கிருக்கோம். ஓகேங்களா? பார்த்தீங்களா, நல்ல ஒரு வெயில், மாடியில இருந்தால் ஷூட் பண்ணுறோம். ஸோ எவ்வளோவுக்கு கவர் பண்ணுது, எவ்வளோ டீட்டெயில்டாக இருக்குது, க்ரீன் கலர் வந்து எப்படி அதோட பேக்ரவுண்ட் தெரியுது, நம்மளோட ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்துக்கிறேங்க. இப்போ நான் பேசுகிற ஆடியோ வந்து டேரெக்டாகவே நார்மலாக ஒரு விண்ட் அடிக்கும்போது, ஓகேங்களா, ஒரு 10லேருந்து 15 ஸ்பீடு விண்ட் அடிக்கும்போது தான் நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ரெக்கார்டோட வாய்ஸுமே கிளாரிட்டியாக இருக்கா அப்படின்னு சொல்கிறதுமே செக் பண்ணிக்கிறேங்க. இது வந்து ஒரிஜினலாக இந்த டிவைஸில் இருக்கிற மைக்கில் ரெக்கார்ட் பண்ணுறது. நம்ம வந்து அடிஷ்னலாக எந்த ஒரு ரெக்கார்டும் பண்ணல. 4K 30 ஓகேங்களா அவுட்புட்டு. ஸோ சில ஃபோட்டோஸ் காட்டவா? இப்போ நம்ம ஷூட் பண்ணுறது ஃபுல் HD ஓகேங்களா, 30. ஸோ நமக்கு வந்து ஃப்ரண்ட் கேமராவுமே இதில் வந்து 32 MB ஓகேங்களா. ஸோ 4Kவும் இருக்குது, ஃபுல் ஹெச்டியும் இருக்குது. ஸோ ஃபுல் HD 30ல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பாருங்கள். தெரியுதுங்களா? சரௌண்ட் எப்படி தெரியுது, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. Same timing, same light effect ஓகேங்களா. ஸோ ரெண்டோட ஆடியோவுமே கேட்டுக்கிறங்க, ரெண்டோட அவுட்புட்டு, அதோட விசிபிலிட்டி எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் பார்க்கணுன்னா நான் 360ல் ரொட்டேட் பண்ணி காட்டுறேன். ஏன்னா நமக்கு சன் வந்து கரெக்டாக சென்டரில் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ என்னையை பொறுத்தவரை ஃப்ரண்ட் கேமரா பரவாயில்ல, ரீசனபுளாக நல்லா இருக்குது. தெரியுதா கிளாரிட்டி? என் மூஞ்சியே நல்லா வெள்ளை வெள்ளைன்னு தெரியுது. நல்லா பேக்ரவுண்டுமே பரவாயில்லாமல் கவர் ஆகிருக்கு. ஓகேங்களா? பேக் கேமரா செக் பண்ணுவோமா நண்பா? இப்போதைக்கு நம்ம ஃபுல் HD 30 FPSல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Motorola Edge Fusion 60யை பொறுத்தவரை என்னென்னா இப்போ நம்ம வந்து 0.5ல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து 0.5 அல்ட்ரா வைட் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக 30 FPSல மட்டும் தான் ஷூட் பண்ண முடியும். 60ல் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 0.5 வந்து ஒர்க் ஆகாது. இப்போ பாருங்களேன், 0.5லேருந்து 1க்கு போகிறேன் பாருங்களேன், ஒரு சின்ன டிலே இருக்கும் பாருங்க, தெரியுதா? இப்போ 1, இப்போ மறுபடியும் 0.5 கிளிக் பண்ண போகிறேன். இப்போ கிளிக் பண்ணும்போது தெரிஞ்சா ஒரு டிலே, இந்த டிலே வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? இப்போ 1 அப்படியே 2 போகிறேன். அந்த நம்ம எலக்ட்ரிக் அந்த கம்பத்தை வந்து ஜூம் பண்ணுவோம். இது வந்து 2 ஓகேங்களா? கிளாரிட்டி வைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறேங்க. ஃபுல் ஜூமும் போய் காட்டுறேன். இப்போ இதில் இருக்கிற 6x வந்து இந்த ஜூம் தான். ஓகேங்களா? ஸோ 6x எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி சேம் அப்படியே 1க்கு வர்றேன். 1 வரும்போது கரெக்டாக வருது, 2 போகும்போது அந்த ஸ்பீடு இருக்குது. ஆனால் இதுவே 0.5 வரும்போது ஒரு டிலே பார்த்து இந்த டிலே இருக்குதுங்க. ஓகேங்களா? அந்த 0.5ல் க்ரீன் எப்படி கூடுது பாருங்கள். இப்போ அதே மாதிரி உங்களுக்கு வந்து நான் இப்போ ஃபுல் HD 60ல் வைக்கிறேன் பாருங்களேன். இப்போ வந்து ஃபுல் HD 60ல் இருக்குது. 60ல் இருக்கும்போது நமக்கு 0.5 எனேபிளே ஆகாது. ஓகேங்களா? 1 தான், அதுக்கப்புறம் 2 3 6 இப்படி தான் போகலாம். இப்போ பாருங்கள், ஃபுல் ஜூம் வச்சு காட்டுறேன். இது வந்து 6x ஓகேங்களா? 6xலேருந்து அப்படியே 1x வரேன்னா அதெல்லாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது.
இப்போ நீங்கள் பார்க்குறது 4K 60 FPS, ஓகேங்களா? இதில் வந்து நமக்கு 0.5 வராது, ஓகேங்களா? கேமராவை பற்றி ப்ராப்பராக நான் சொல்லிட்டேன். அவங்களுக்கு ஜூமிங் 2x, இது வந்து 1x, அப்படியே 6x போய் காட்டுறேன். ஏன்னா இதே சேம் வந்து டெஸ்டட் வந்து நம்ம 1080யும் பண்ணியிருக்கோம், அதாவது ஃபுல் ஹெச்டியும் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல் ஹெச்டி எப்படி இருந்துச்சு அவுட்புட் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அது மாதிரியே 4Kவோட அவுட்புட்டுமே பார்த்துக்கிறேங்க. அதுக்காக தான் நான் தனித்தனியாக ஃபுட்டேஜ் கொடுத்துட்டேன். நல்லா ப்ராப்பராக செக் பண்ணிக்கிறேங்க. ஃபுல் ஹெச்டி எப்படி இருக்குது, 4K எப்படி இருக்குது, அல்ட்ரா வைடில் எப்படி இருக்குது, நார்மலாக 1x 2x zoom எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணுறதுக்காக தான், ஓகேங்களா? ஸோ பரவாயில்லாமல் நல்லா இருக்குது. ஓகே, கேமரா வைஸ் ஓகே. தெரியுதா? சில ஃபோட்டோஸ் போமா?
நண்பா, அடுத்து கேமிங்கை பற்றி பார்த்தோம்னா சூப்பராக இருக்குங்க, ஓகேங்களா? ரொம்பலாம் லேக் இல்லை. அப்பப்போ ஒரு சின்ன ஒரு மில்லி செகண்ட் லேக் மாதிரி ஒரு லேக் இருக்கே தவிர மற்றபடி எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. டிஸ்பிளேயோட கிளாரிட்டி அட்டகாசங்க. நல்லா கிராஃபிக்ஸ் வச்சு விளையாண்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கேமிங்க்காக வாங்குறீங்களா? தாராளமாக வாங்குங்க. ஏன்னா பேட்டரியும் பக்கா, ஸோ டிஸ்பிளேயும் பக்கா, ஸோ பர்ஃபார்மன்ஸும் பக்கா, ஓகேங்களா? ஸோ கேமிங்க்கான சார்ஜிங் நான் சொல்லலை, ஓகேங்களா? ஸோ கேம் வந்து நீங்கள் எப்படி கேமராவோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஆஃப் பிரைட்னஸ் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க ஒரு மீடியமான கிராஃபிக்ஸில் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு 20 நிமிஷம் நீங்கள் கேம் விளையாண்டிங்கன்னா உங்களுக்கு சேம் 3 to 4% வந்து கம்மியாகுது. மற்றபடி எதுவுமே இல்லை. ஸோ கேமிங்க்காக இந்த மொபைலை தாராளமாக சூஸ் பண்ணலாம் நண்பா. அடுத்து வந்து இப்போ என்னென்னா நம்ம வீடியோ ஆடியோ குவாலிட்டிக்கு போவோம்.
நண்பா, இப்போதைக்கு வீடியோ ஆடியோ குவாலிட்டி வந்து செக் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக நம்ம இன்ஸ்டா யூடியூப்லேயே செக் பண்ணுவோம். நம்மளோட சேனல்லே எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ நம்மளோட சேனலே ஓப்பன் பண்ணிக்கிட்டோம். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே ஒரு இதாக தெரிலங்க. ரொம்பவே நல்லா இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையாகவும் தெரில. நல்லா ஃபாஸ்ட்டாக ஸ்பீடாக இருக்குது. ஸோ இருந்தாலும் நீங்கள் வந்து எப்படி இதோட ஆடியோ குவாலிட்டி வீடியோ குவாலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பாருங்கள். இப்போதைக்கு நான் ஜஸ்ட் ஒரு வீடியோ குவாலிட்டி மட்டும் காட்டுறேன், தெரியுதுங்களா? ஸோ வீடியோ குவாலிட்டியை மட்டும் பாருங்கள். ஸோ வீடியோ குவாலிட்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது. இது வந்து நம்ம நார்மலாக இன்ஸ்டாவில், ஓகேங்களா, நான் வந்து செக் பண்ணி உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ வீடியோட குவாலிட்டி நமக்கு வந்து ஸ்க்ரீனில் அவுட்புட் தெரிகிறது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு நான் காட்டுற எல்லா ஃபுட்டேஜும் நம்ம ஐஃபோனில் ஷூட் பண்ண ஃபுட்டேஜ், ஓகேங்களா? ஸோ ஐஃபோனில் ஷூட் பண்ணது நம்ம வந்து இப்போ மோட்டோவில் பார்க்கும்போதும் அதோட கிளாரிட்டியில் எதுவும் மிஸ் ஆகலைங்க, சரிங்களா? இதுவரையே நம்ம இன்ஸ்டாவில் பார்த்தோமா, அப்படியே யூடியூப்லேயும் கூட நம்ம செக் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்படி வந்து இதோட அவுட்புட் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயுமே நம்மளோட சேனலே எடுத்துக்கிறோம். என்ன ரீசன்னா ஒரு பையன்தாங்க, சும்மா நமக்கு வந்து காப்பிரைட் இஷ்யூ இந்த மாதிரி எதுவும் வந்துடக்கூடாதுல்ல, ஓகேங்களா?
நண்பா, இன்னைக்கு கார்மின் 62 CV சம்பந்தமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். 62 CV use பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யாரெல்லாம் டூப்ளிகேட் மேப் யூஸ் பண்றீங்களோ 3 மாசத்துல இந்த எரர் மெசேஜ் வரும். அதாவது ஒரு டேட்டு கொடுத்து இந்த டேட்ல வந்து டிசேபிள் ஆயிரும்.
அடுத்து வேறு வீடியோ உங்களுக்கு வந்து காட்டுறேன். அப்படியே சேம் நம்ம வந்து இன்ஸ்டாவில் பார்த்தது.
ஸோ டிஸ்பிளே வந்து அட்டகாசங்க, ஓகேங்களா? ஸோ நான் வந்து எல்லா ஒரு வீடியோவுமே நல்லா பார்த்தேன். உங்களுக்கு வந்து என்னோடய அவுட்புட் இந்த வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. பட் ரியலாக பார்க்கும்போது வீடியோவோட குவாலிட்டி இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஆடியோ அண்ட் வீடியோ பக்கா, டிஸ்பிளே சூப்பராக இருக்குது நண்பா. அதில் வந்து இந்த வீடியோ அவுட்புட்டே அப்படி தண்ணி மாதிரி இருக்குது. ஒவ்வொரு அதோட குவாலிட்டி அண்ட் கிளாரிட்டி பக்கா, ஓகேங்களா? ஸோ டிஸ்பிளே எனக்கு வந்து ஓவரால் இந்த மொபைலில் டிஸ்பிளே தான் ஃபஸ்ட்டாக பிடிச்சிருக்கு, ஓகேங்களா? அவ்வளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ லேண்ட்ஸ்கேப்லேயும் பார்த்துக்கிறங்க. அப்படியே யூடியூப்பில் உங்களுக்கு வந்து அந்த 4K இருக்குது அப்படின்னு சொல்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஏன்னா நமக்கு 4Kவோட சப்போர்ட் தான், front camera and back camera display எல்லாமே. ஸோ வீடியோவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸில் பார்த்தோம்னா நமக்கு வந்து 4K pixel வந்து அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அந்த ஒரு ரீசன் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். ஸோ வீடியோ சூப்பர், டிஸ்பிளே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் ஒரு மூவி, ரீல்ஸ் இதெல்லாம் ரசித்து பார்க்குறாளா கண்டிப்பாக இந்த மொபைலை வாங்கலாம். ஸோ 5க்கு 5 கொடுக்கலாங்க. அவ்வளவுக்கு எனக்கு வந்து டிஸ்பிளே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஓவரால் இந்த மொபைலை பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளே, மொபைலோட அதுக்கப்புறம் பேட்ரி, அந்த சார்ஜிங், அதோட ஹேண்டி, ஸோ எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு 20,000 ரூபா ரேஞ்சில் நீங்கள் சூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த வந்து மொபைலுக்கு போகலாம். ஸோ பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லிம்மு, ஹேண்டியாக இருக்கிறது, பேட்ரி, டிஸ்பிளே, ஸோ எல்லாமே நல்லா இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எந்த ஒரு குறையுமே இல்லை. எனக்கு நெகட்டிவாக என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேட்டரியோட கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ நல்லா இருந்திருக்கும். இன்னுமே ட்ரெயின் ஆகுறது கொஞ்சம் லிட்டில் ஃபாஸ்ட்டாக தெரியுது. அதை வந்து கொஞ்சம் வந்து அவங்க கம்மி பண்ணியிருந்திருக்கலாம். அதுக்காக கொஞ்சம் ஆர்ம்ஸ் கூட்டி இருந்திருக்கலாம். இல்லை அதுக்காக ஏதாவது ஒர்க் பண்ணியிருந்திருக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த ஒய்ஃபைலாம் இருக்குல்ல, ஒய்ஃபை வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் நம்ம தூரம் போயிட்டாலும் உடனே கட் ஆயிருதுங்க. அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஒய்ஃபை வந்து எப்படின்னா ஒரு நார்மலாக மற்ற மொபைல் கிடைக்கிது அப்படின்னா அந்த இடத்துல இது வந்து கிடைக்கல. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டருக்குள்ளே, ஓகேங்களா? ஸோ அது வந்து இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணியிருந்திருக்கலாம். மற்றபடி பார்த்தோம்னா எந்த குறையுமே சொல்ல முடியல. ஃபியூஷன் பக்காங்க, ஓகேங்களா? ஸோ 20,000 ரூபா 21,000 ரூபா ரேஞ்சில் போகிறீங்கன்னா தாராளமாக இந்த மொபைல் வாங்குங்க. நெகட்டிவ்னு எனக்கு சொல்கிறதுக்கு ரொம்பலாம் எனக்கு ஒன்றும் தெரியலை. ஏன்னா அந்த ரேட்டுக்கான பர்ஃபார்மன்ஸ் இந்த செல்லில் இருக்குது. ஆனால் பட் நீங்கள் இந்த மொபைல் வாங்குறீங்க, இன்றைக்கி நான் வந்து வீடியோ என்றைக்கு அப்லோட் பண்ணுறேன்னா மேக்ஸிமம் ஒரு 24ஆம் தேதி அப்லோட் பண்ணிடுவேன். ஏன்னா ஒரு வாரம் யூஸ் பண்ணிட்டு தான் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இன்கேஸ் இப்போ நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா 24th அன்னைக்கு நமக்கு G57 power அதே மோட்டோவில் லான்ச் ஆகுது. இன்கேஸ் தேவைப்பட்டால் அதை கூட சூஸ் பண்ணிக்கிறீங்க. அதை ஒரு டைம் ரிவ்யூ பார்த்துட்டு இந்த மொபைல் செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது ஏப்ரலில் லான்ச் ஆச்சு, இது வந்து இப்போதைக்கு நவம்பர் 24th launch ஆகுது. ஸோ ஸ்னாப்ட்ராகனில் லான்ச் ஆகுது, ஓகேங்களா? ஸோ செக்மெண்ட் அதே ரேட்டாக வருது அப்படின்னா தாராளமாக அந்த மொபைலை கூட சூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? இன்னும் இந்த மொபைல் பற்றி ஏதாவது தகவல் வேணும்னா நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறத நம்புறேன். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா கூட அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதை கவர் பண்ணி வீடியோஸ் பண்ணலாம். ஓகேங்களா? பாய் நண்பா.